நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் எல்எக்ஸ்ஐ உங்களுக்கு நம்ம கேட்குற ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா தான். காலர் தூக்கிட்டு சொல்லலாம். நீங்கள் மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் நீங்கள் எங்கே வேணால் தேடி பாருங்கள், ஒரு மூணாயிரம் ரூபா கேரண்டியாக கேட்பாங்க. ஆனால் நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ஒன்றுக்கு பத்து வீடியோ கூட செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குவிட்டு உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா டு அஞ்சரை லட்ச ரூபா கேட்பாங்க. நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் நாலு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். வெறும் மூணு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இந்த வண்டிக்கு ஒரு இருபதாயிரம் ரூபா டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். ஒரு இருபதாயிரம் டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் மேக்ஸிமம் டென்யூரா அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கங்க. என் பேர் கார்த்திக். ஆஃபீஸ் நேம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எஸ்கே கார்ஸ் கரூருங்க. நம்ம ஆஃபீஸ் லொகேஷன் எப்படி வரணும் அப்படின்னா Karur பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு ஆறு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுங்க. ஈரோடு இல்லை கொடுமுடி போகிற மெயின் ரோட்டில் இருக்குது. ஆத்தூர் பிரிவுங்கிற பஸ் ஸ்டாப்பில் கேட்டு இறங்கணும். அங்கே இறங்குனீங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு ஐம்பது மீட்டரில் ஒரு நூறு மீட்டரில் ஹெச்பி பெட்ரோல் பங்க் இருக்குங்க. அந்த பங்குக்கு ஸ்ட்ரைட் ஆப்போசிட்லேயே இருக்குது. நீங்கள் பைக்லேயோ கார்லேயோ வர மாதிரி இருக்கீங்க அப்படின்னா எக்ஸாக்ட் மேப் லொகேஷன் யூஸ் பண்ணி வந்துக்கலாங்க. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வண்டிங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு லட்ச ரூபா பட்ஜெட்லேருந்து ஒரு பத்து லட்ச ரூபா பட்ஜெட் வரைக்கும் ஃபுல் லோன் ஆப்ஷன் ஆகிற மாதிரி வண்டிங்க பார்க்க போகிறோம். நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா சர்வீஸ் ரெக்கார்ட் வண்டிங்க தான் இருக்குது. லோ டவுன் பேமெண்ட் கார்ஸ் தான் இருக்குது. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இருக்குது. வாங்க ஃபுல்லாக பார்க்கலாம்.
மாருதி சுசுக்கியில் உங்களுக்கு எஸ்பிரஸோ விஎக்ஸ்ஐ ப்ளஸ் வேரியண்ட்டு, அதுவும் இந்த வண்டி ஆட்டோமேட்டிக்கில் சிஎன்ஜி வேறு எக்ஸ்ட்ரா இன்ஸ்டால் பண்ணியிருக்காங்க ப்ரோ.
சூப்பருங்க.
வண்டி ரொம்ப சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எழுபதாயிரம் கிலோமீட்டர் என்ன இருக்குது ப்ரோ. எழுபதாயிரம் கிலோமீட்டருமே ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாடி லைனில் எங்கேயுமே ஒரு டென்ட்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே பார்க்க முடியாது ப்ரோ.
செம்ம நீட்டாக இருக்குது.
ரொம்ப சூப்பராக இருக்கும். சிஎன்ஜி டேங்க் அடிஷ்னலாக போட்டிருக்காங்க. உங்களுக்கு ஏர்பேக், டியூவல் ஏர்பேக் வந்துடும். Company inbuilt touch screen music system வந்துடும் ப்ரோ. ஆட்டோமேட்டிக் உங்களுக்கு சிஎன்ஜிங்கிறனால மைலேஜ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரொம்ப சூப்பராக உங்களுக்கு ஆவரேஜாக எப்படி பார்த்தாலும் ஒரு இருபத்தஞ்சு குறையாது ப்ரோ. நல்ல மைலேஜ் கிடைக்குது சிஎன்ஜிக்கு. இன்டீரியர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பிராண்ட் நியூஸ் கண்டிஷன் எப்படி இருக்குமோ அந்த அளவுக்கு தான் இருக்கும். இந்த வண்டி எடுத்தாலும் ஆமாம் இந்த வண்டி எடுத்தாலும் ஆஸ் it is condition நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாங்க.
இன்டீரியர் சீட் கவர்லாம் பக்காவாக இருக்குது. சிஎன்ஜி வேறு போட்டிருக்காங்க.
எந்த ஒரு ரிப்பேரோ ரீஒர்க்கோ எதுவுமே பார்க்க தேவையில்ல. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் நாலு லட்சத்தி ஐம்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இந்த வண்டிக்கு ஒரு பத்தாயிரம் டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ.
சூப்பருங்க.
ப்ரோ அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி இக்னிஸில் ஒரு டால் பாய் செக்மெண்ட் தான் ப்ரோ பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பதினேழு மாடல் டிஎன் செவன்ட்டி ஹொசூர் ரெஜிஸ்ட்ரேஷனில் வண்டி கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டியோட பாடி லைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்பவே குவாலிட்டியாக இருக்கும் ப்ரோ. டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது, ரொம்ப தெளிவாக இருக்கும்.
நீங்கள் கொஞ்சம் ஹைட்டாக இருக்கீங்க, சிட்டி யூஸ்க்கு ஒரு செகண்டரி காராக யூஸ் பண்ணுறதுக்கு இது பர்ஃபெக்டான ஒரு சாய்ஸு. ஏன்னா மெயின்டெனன்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். ஒரு நார்மலாக ஒரு டூ வீலர் மெயின்டெனன்ஸ் பண்ணுற அமௌண்ட்டில் இது மெயின்டைன் பண்ணிக்கலாம் ப்ரோ. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டியூவல் ஏர் பேக் வந்துடும், கம்பெனி இன்பில்ட் மியூசிக் சிஸ்டம் வந்துடும். சீட் கவர் சீட் கவர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரிஜினல் கம்பெனி கவர்லேயே இருக்குது. அது போக ஃபுல் மேட் கட் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. நாலு டோருமே பவர் விண்டோஸ் வந்துடும் bro. Steering mounted audio control, Bluetooth connectivity எல்லாமே வந்துடும். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு இருபதாயிரம் டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் மேக்ஸிமம் டென் இயராக அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம் ப்ரோ. ப்ரோ அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் கலர் குவிட்டு ரொம்ப ரொம்ப ரேரு. மார்க்கெட்டில் வந்து ரொம்ப டிமாண்டான கலர் குவிட்டில் ஒயிட் கலருங்கிறது. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஆட்டோமேட்டிக் கார் தான் ப்ரோ பார்க்க போகிறோம். வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சிக்ஸ்டி சிக்ஸ் தௌசண்ட் கிலோமீட்டர் என்ன இருக்குங்க. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. வண்டியோட பாடி லைன் பொறுத்த வரைக்கும் பெருசாக டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. தெளிவான ஒரு கண்டிஷனில் இருக்கும். குவிட் ஆர்எக்ஸ்டி வேரியன்ட் அப்படின்றனால இது ஒரு top end model car bro. உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும், company touch screen music system வந்துடும், ஃப்ரண்ட் ரெண்டு டோருமே பவர் விண்டோ வந்துடும் ப்ரோ. இந்த வண்டியோட சீட் கவர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி ஒரிஜினல் சீட் கவர்ஸ் அப்படியே இருக்குது. ஃபேப்ரிக் கவர்ஸ் தான் போட்டிருக்காங்க. வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஆவரேஜாக ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது ப்ரோ. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கு ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஒரு முப்பதாயிரம் டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம் ப்ரோ.
சூப்பர்
அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெனால்டு குவிட்டில் கிளிம்பர் எடிஷன் பார்க்க போகிறோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன், சிங்கிள் ஓனர்ஷிப்பில் வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் வெறும் இருபத்தஞ்சாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குன்னா ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க.
சூப்பர் ப்ரோ,
வண்டியோட பாடி லைனு, இன்டீரியர், எக்ஸ்டீரியர் எல்லாமே நல்லாயிருக்கும். டாப் மாடல் கார்னா ரெனால்டு குவிட்டு கிளிம்பரில் ஆர்எக்ஸ்டி வேரியன்ட்டு. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு டோருமே பவர் விண்டோ வந்துடும், ஏர் பேக் வந்துருங்கண்ணா. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எக்ஸ்ட்ரா ரூஃப் ரைல்ஸு, அது போக இந்த கிளிம்பருக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த சீட் கவர் இந்த மாதிரி கொஞ்சம் ஆரஞ்சு பேட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. அது கொஞ்சம் வண்டிக்கு வந்து நல்லா லுக் எடுத்து கொடுக்கும். வெறும் இருபத்தி நாலாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்கு. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்கன்னா இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே கார்ஸில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் மூணு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இந்த வண்டிக்கு ஒரு இருபதாயிரம் டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாய் எக்ஸென்ட் ப்ரோ. நீங்கள் மார்க்கெட்டில் ஒரு ரெண்டாயிரத்தி பதினாறு டிசைர்லாம் எடுக்கணும் அப்படின்னா உங்களுக்கு ஒரு அஞ்சு லட்ச ரூபாயாவது ஆகும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஹுண்டாயில் சேம் ஒரு டிசைருக்கு ஈக்குவலண்ட்டான வண்டி Hyundai Xcent petrol variant car தான் ப்ரோ பார்க்க போகிறோம். இது வந்து பெட்ரோல் வேரியண்ட்டில் ஹுண்டாய் எக்ஸென்ட்டில் இது வந்து ஒரு லிமிடெட் எடிஷன் வேரியண்ட்டு. இந்த வண்டியோட பாடி லைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இல்லை, ரொம்ப தெளிவாக இருக்கும் ப்ரோ. இந்த வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் ஃப்ரண்ட் ரெண்டுமே பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. பேக் ரெண்டு டயருமே ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர் பேக் வந்துடும் bro. Android touch screen music system upgrade பண்ணியிருக்காங்க. Seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. நூடுல்ஸ் மேட் வரைக்கும் முதற்கொண்டு எல்லாமே போட்டிருக்காங்க.
பக்காவாக இருக்குது.
செம்மையாக இருக்கும் வண்டி. இந்த வண்டி ஆ இந்த வண்டி எடுத்தாலும் ஆஸ் it is condition நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம்.
எக்ஸன்
நீங்கள் மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் சிங்கிள் ஓனரு, அதுவும் local number T N forty nine நம்பரில் கொண்டு வந்திருக்கோம். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் மூணு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டும்தான் ப்ரோ கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு பதினஞ்சாயிரம் டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இந்த வண்டிக்கு மேக்ஸிமம் டென்யூராக அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸோட ஒரு ஃபேவரட் கார்னே சொல்லலாம். அதே மாதிரி லோ பட்ஜெட்டில் காம்பேக்டான பட்ஜெட்டில் உங்களுக்கு ஒரு லேட்டஸ்ட் மாடல் எல்லா ஆப்ஷன்ஸோடு வேணும் அப்படின்னா உங்களுக்கு குவிட் வந்து ஒரு பர்ஃபெக்ட் சாய்ஸாக இருக்கும். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு model T N forty three registration Ooty ரெஜிஸ்ட்ரேஷனில் கொண்டு வந்திருக்கோம் ப்ரோ. இந்த வண்டியோட கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபார்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் என்ன இருக்குது. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் ப்ரோ பண்ணியிருக்காங்க. வண்டியோட பாடி லைன் ஆகட்டும், இன்டீரியர் எக்ஸ்டீரியர் ஆகட்டும் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியான ஒரு கண்டிஷனில் இருக்குது.
கலரு செம்மையாக இருக்கும் ப்ரோ.
இந்த வண்டியோட ஒரு யூனிக்கான கலர் ப்ரோ, நிறைய பேர் லைக் பண்ணி எடுப்பாங்க. அது போக இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு டுவெண்ட்டி டூ மாடல் அப்படின்றனால ஸ்டாண்டர்டாகவே ரெண்டு ஏர் பேக் வந்துடும் ப்ரோ. அது போக சீட் கவர்ஸ்லாம் பார்த்தீங்க அப்படின்னா brand new leather seat covers போட்டிருக்காங்க. ஃபுல் மேட் கட் மேட் எல்லாமே போட்டிருக்காங்க. கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். அது போக ஃப்ரண்ட் ரெண்டு டோருமே பவர் விண்டோ வந்துடும் ப்ரோ. இந்த வண்டிக்கு நீங்கள் மார்க்கெட்டில் ஹானஸ்ட்டாக சொல்கிறேங்க, நீங்கள் ஒன்றுக்கு பத்து வீடியோ கூட செக் பண்ணி பாருங்கள். ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு குவிட்டு உங்களுக்கு அஞ்சு லட்ச ரூபா டு அஞ்சரை லட்ச ரூபா கேட்பாங்க. நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் நாலு லட்சத்தி நாற்பத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா இந்த வண்டிக்கும் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஒரு பத்தாயிரரூவா டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூராக உங்களுக்கு அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துரும். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு செகண்ட் காராக யூஸ் பண்ணுறதுக்கு ஒரு சூப்பரான சாய்ஸு. இல்லை ஃபேமிலியில் வந்து பார்த்திங்க அப்படின்னா அந்த ஸ்கூலில் பசங்களை விடணும், லேடிஸ்க்கு வந்து ஒரு ஆட்டோமேட்டிக்கு ரொம்ப கம்மியான பட்ஜெட்டில் வேணும், லேட்டஸ்ட் மாடலாக வேணும் அப்படின்னாலும் இதை பர்ஃபெக்டாக மேட்ச் பண்ணிக்கலாம். இந்த கார் அப்சைட்லிட்டாக போடணும். இந்த வண்டி வந்து பார்த்திங்க அப்படின்னா அதுவும் டிஎன் தேர்ட்டி நைனில் உங்கள் லோக்கல் ரெஜிஸ்ட்ரேஷன்லேயே வந்துடும் ப்ரோ. திருப்பூர் ரெஜிஸ்ட்ரேஷனு ரெண்டாயிரத்தி பதினெட்டு model Redigo automatic variant bro.
Super bro. Datsun Redigo.
ஆ Datsun ரெடிகோவில் automatic variant. வண்டியோட பாடி லைன் பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்குங்க. இந்த வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா சிக்ஸ்டி தௌசண்ட் கிலோமீட்டர் என்ன இருக்குது. ஆட்டோமேட்டிக் டிரான்ஸ்மிஷனாக இருந்தாலுமே பெட்ரோல் ஆட்டோமேட்டிக்கு இந்த வண்டி அடிச்சிக்கிறதுக்கு மைலேஜ் வேறு எந்த வண்டியுமே கிடையாது. மைலேஜ் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஆவரேஜாகவே இருபதுலேருந்து இருபத்தி ஒன்று கிடைக்கும் ப்ரோ.
Super bro.
வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். மியூசிக் சிஸ்டம் வந்து நியூ மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. அது போக இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் சீட் கவர்ஸ் எல்லாமே பிராண்டட் லெதர் சீட் கவர்ஸ் போட்டிருக்காங்க ப்ரோ. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் ரெண்டு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு இருபத்தஞ்சாயிரம் டவுன் பேமெண்ட்டில் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் மேக்ஸிமம் டென்யூரா நாலு டு அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. இது நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுகி செலரியோவில் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் விஎக்ஸ்ஐ வேரியன்ட் தான் பார்க்க போகிறோம் ப்ரோ. இந்த வண்டியோட பாடி லைனும் ரொம்ப சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்கும். டென்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ரொம்ப தெள்ள தெளிவாக இருக்கும் வண்டி. இந்த வண்டி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எண்பதாயிரம் கிலோமீட்டர் என்ன இருக்குங்க. எண்பதாயிரம் கிலோமீட்டருமே ப்ராப்பர் என்ட்ரி இருக்குது. விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டாக விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டாக இருந்தாலும் இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நாலு டோருமே பவர் விண்டோ வந்துடும், ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும் ப்ரோ. அது போக வந்து பார்த்தீங்க அப்படின்னா மியூசிக் சிஸ்டம் வந்து G Sonic touch screen music system upgrade பண்ணியிருக்காங்க. Seat cover full mat cut mat எல்லாமே இருக்குது. இந்த வண்டி எடுத்தாலும் as it is ready to drive condition தான் ப்ரோ இருக்குது. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் மூணு லட்சத்து ஐம்பத்தெட்டாயிரம் மட்டும் தான் கேட்குறோம். இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஒரு பதினெட்டாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தால் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் மேக்ஸிமம் டென் இயர் அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாம் ப்ரோ. நான் அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா மாருதி சுசுக்கியில் ஒரு சூப்பரான ஹேஷ்பேக் கார்னே சொல்லலாம். ரெண்டு வண்டி கொண்டு வந்திருக்கோம். ஒன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் ஜெட்எக்ஸ்ஐ வேரியண்ட்டு, இன்னொன்று வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் விஎக்ஸ்ஐ வேரியண்ட்டு. வண்டியோட ஆப்ஷன்ஸ் என்னென்னன்றது பார்த்தலாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல் செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. ஜெட்எக்ஸ்ஐ வேரியண்ட் அப்படின்றனால உங்களுக்கு சேஃப்டி ஃபீச்சர்ஸ் எல்லாமே வந்துடும். இந்த வண்டியோட மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு சொன்னோம் அப்படின்னா ரெண்டு டயருமே வந்து ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே பிராண்ட் நியூ டயர்ஸ் போட்டிருக்காங்க. போட்டு இன்னும் ஒரு நூறு கிலோமீட்டர் கூட ஓடல. பேக் டயர் ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட பாடி லைன் ரொம்ப சூப்பராக இருக்கும். Extra accessories A to Z எல்லாமே போட்டிருப்பாங்க. ஒரு இன்டீரியர்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு புது வண்டி எப்படி இருக்குமோ அந்த ஃபீல் அப்படியே கொடுத்துருப்பாங்க ப்ரோ.
நீட்டாக இருக்குங்க.
Accessories, seat covers, full mat, cut mat எல்லாமே வந்துடும். மியூசிக் சிஸ்டமே பார்த்தீங்க அப்படின்னா ஜெட்எக்ஸையில் வர கம்பெனி மியூசிக் சிஸ்டம் ரீப்ளேஸ் பண்ணிட்டு ஆண்ட்ராய்ட் மியூசிக் சிஸ்டம் அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் மட்டும்தான் ப்ரோ கேட்குறோம். நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள். பதினாறு செலரியோ ஒரு நாலு லட்ச ரூபாயாவது கேட்பாங்க. நம்ம வெறும் மூணு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் இந்த வண்டிக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரம் டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென் யூரோ அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா சின்ன பசங்க, காலேஜ் பசங்களாக இருக்கட்டும், இல்லை கொஞ்சம் பெரிய ஆளுங்களாக இருக்கட்டும், ஹேஷ்பேக்கில் ஒரு ப்ரிஃபரபிள் சாய்ஸாக தேர்ந்து பார்க்குறது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஷிஃப்ட்டும் ஐ டுவெண்ட்டி பார்ப்பாங்க. அந்த வகையில் நம்ம இன்றைக்கி ஹுண்டாய் எலைட் ஐ டுவெண்ட்டி ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் ஸ்போர்ட்ஸ் வேரியன்ட் தான் ப்ரோ பார்க்க போகிறோம். வண்டி வந்து ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த வண்டியோட மிகப்பெரிய ப்ளஸ்ன்னு சொன்னீங்க அப்படின்னா இந்த வண்டியோட இருக்க கிலோமீட்டர் தான் வெறும் ஐம்பதாயிரம் கிலோமீட்டர் தான் ரன் ஆயிருக்குங்க. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. அது போக நாலு டயருமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிராண்ட் நியூ யொக்கோமா டயர்ஸ் போட்டிருக்காங்க ப்ரோ. அது போக இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஏர்பேக் ஏபிஎஸ் வந்துடும் ப்ரோ. கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும், ஸ்டேரிங் மவுண்டட் ஆடியோ கண்ட்ரோல் வந்துடும். மியூசிக் சிஸ்டம் பார்த்தீங்க அப்படின்னா கம்பெனி மியூசிக் சிஸ்டம் ரீப்ளேஸ் பண்ணிட்டு டாடா மியூசிக் சிஸ்டம் போட்டிருக்காங்க. சீட் கவர்லாம் பிராண்ட் நியூ சீட் கவர்ஸ் ஃபுல்லாக இருக்குது. அது போக இந்த வண்டியோட மிக இன்னொரு ஒரு எக்ஸ்ட்ரா ஆப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இதில் உங்களுக்கு த்ரீ சிக்ஸ்டி டிகிரி கேம் கொடுத்துருக்காங்க ப்ரோ.
சூப்பர் ப்ரோ.
உங்களுக்கு லேட்டஸ்ட் கியா செல்டோஸ் எம்ஜியில் வர மாதிரி three sixty degree cam alter பண்ணியிருக்காங்க, கேமரா போட்டிருக்காங்க. வண்டி ரொம்ப சூப்பரான ஒரு கண்டிஷனில் இருக்குது. நீங்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் எலைட் டென் டுவெண்ட்டி மார்க்கெட்டில் நீங்கள் எங்கே தேடினாலும் அஞ்சே கால் லட்ச ரூபாய் கம்மி கிடையாது கிடைக்காது. நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் நாலு லட்சத்தி அறுபத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா பதினெட்டாயிரம் டவுன் பேமெண்ட் இருந்தால் போதும். ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் நாலு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம். அடுத்து நம்ம பார்க்க போகிறோம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட்ல விஎக்ஸ்ஐயில் ஆப்ஷனல் வேரியன்ட் தான் ப்ரோ பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குது. வண்டியோட இருக்க கிலோமீட்டர் பார்த்தீங்க அப்படின்னா எழுபதாயிரம் கிலோமீட்டர் என்ன இருக்குது. ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. இந்த வண்டியோட பாடி லைன் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே நீட்டாக இருக்கும். பெருசாக டென்ட்டோ ஸ்க்ராச்சோ அதெல்லாம் எதுவுமே இருக்காது. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட்ல இது உங்களுக்கு சேஃப்டி ஃபீச்சர்ஸோட வந்துடும் ப்ரோ. ஏர்பேக் வந்துடும், ஏபிஎஸ் வந்துடும், விஎக்ஸ்ஐ அப்படின்றனால உங்களுக்கு கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும் ப்ரோ.
நீட்டாக இருக்குங்க.
ரெண்டு டோர் பவர் விண்டோ வந்துருங்க.
டயரில் புதுசாங்க ப்ரோ.
ப்ரோ டயர் ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது ப்ரோ. இந்த வண்டி எடுத்தால் நீங்கள் ஆசிட்டிஸ் கண்டிஷன் அப்படியே ரன் பண்ணலாம். நீங்கள் மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டு மாடல் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் நீங்கள் எங்கே வேணால் தேடி பாருங்கள், ஒரு மூணாயிரரூவா கேரண்டியாக கேட்பாங்க. ஆனால் நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். இதுவுமே டீலர் ரேட்டு தான். நீங்கள் வண்டி எடுத்தால் கூட ஒரு இருபதாயிரம் இருபத்தஞ்சாயிரம் சம்பாதிக்கலாம் தாராளமாக. இந்த வண்டிக்கும் உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஒரு எட்டாயிரம் டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென் யூரோ அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி கொடுத்துடலாம் ப்ரோ. ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் அவங்களுக்காகவே லோ பட்ஜெட் வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபாய்க்கு ரெண்டாயிரத்தி பதினாலு model Alto eight hundred L X I variant கொடுக்க போகிறோம் ப்ரோ.
Super bro.
இந்த வண்டியோட பாடி லைன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு இடத்துல மைனஸ் ஸ்க்ராச்சஸ் இருக்குது. மற்றபடி வேறு ஒன்றும் பெருசாக குறை சொல்கிற அளவுக்கு எதுவுமே இல்லை bro. Mechanical condition, A C, suspension, steering, clutch எல்லாமே ரொம்பவே ஒரு சூப்பரான கண்டிஷனில் இருக்குது ப்ரோ. நாலு டயருமே பார்த்தீங்க அப்படின்னா ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி டு செவன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா ஏசி, பவர் ஸ்டியரிங் வந்துருங்க. அது போக Sony touch Sony music system extra போட்டிருக்காங்க. Seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க ப்ரோ. வண்டி எடுத்தாலும் ஆஸ் it is condition நீங்கள் அப்படியே ரன் பண்ணலாம்.
நீட்டாக இருக்குது.
டோரில் எக்ஸ்ட்ரா ஸ்பீக்கர்ஸ் வரைக்கும் எல்லாமே போட்டிருக்காங்க. ஒரு லோ பட்ஜெட்டில் ஆல்மோஸ்ட் எந்த செலவும் இல்லாமல் நீங்கள் எடுக்கணும் அப்படின்னா இந்த வண்டியை எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட மைனஸ்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபோர்த் ஓனர் கண்டிஷனில் இருக்குது. இந்த வண்டிக்கு உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குங்கிற பட்சத்தில் ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஒரு ரெண்டு டு ரெண்டரை வருஷம் வரைக்கும் ஒரு இருபத்தஞ்சாயிரம் டவுன் பேமெண்ட்டில் லோன் பண்ணி எடுத்துக்கலாம் ப்ரோ.
Super bro.
ஏன்னா நீங்கள் இன்றைக்கி மார்க்கெட்டில் ரெண்டாயிரத்தி பத்து ஒரு ஆல்டோ இருந்தது, மூணு ஓனராக இருந்ததுனாலுமே ஒன்றாயிரரூவா ஒன்றறுபதுக்கு விற்கிறாங்க. நம்ம ரெண்டாயிரத்தி பதினாலு ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் எல்எக்ஸ்ஐ உங்களுக்கு நம்ம கேட்குற ரேட்டு வெறும் ஒரு லட்சத்தி எழுபத்தெட்டாயிரம் ரூபா தான். காலர் தூக்கிட்டு சொல்லலாம். சேஃப்டிக்கு பேர் போன வண்டி டாடா டியாகோ. குளோபல் என்கேப்பில் four out of four star rating வாங்கின four out of five star rating வாங்கின கார்னா டிஎன் ஐம்பத்தொம்போது ரெஜிஸ்ட்ரேஷன் மதுரை நம்பரில் கொண்டு வந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பத்தொம்போது மாடல் எக்ஸெட் எக்ஸெட் ஆப்ஷனல் வேரியன்ட்னா டாப் எண்ட் மாடல் இருக்கலே ஃபுல் டாப் எண்ட் காரு. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்குன்னா நைன்ட்டி தௌசண்ட் கிலோமீட்டர் ரன் ஆயிருக்கு. ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. வண்டியோட இன்டீரியர் எக்ஸ்டீரியர் எல்லாமே ரொம்ப குவாலிட்டியாக இருக்கும். இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் seat cover, branded seat covers போட்டிருக்காங்க. Full mat, cut mat, noodles mat எல்லாமே போட்டிருக்காங்க. ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு ஏர்பேக் வந்துரும்னா ஏபிஎஸ் வந்துடும், கிளைமேட் கண்ட்ரோல் ஏசி வந்துடும், company inbuilt touch screen music system வந்துடும். வண்டியோட டயர் பாயிண்ட் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டயருமே ஆவரேஜ் ஒரு எயிட்டி டு நைன்ட்டி பர்சன்ட் கண்டிஷனில் இருக்குன்னா நீங்கள் மார்க்கெட்டில் எங்கே வேணால் செக் பண்ணி பாருங்கள். நாலரை லட்ச ரூபா நாலே முக்கால் லட்ச ரூபாய்க்கு கம்மி வண்டி எங்கேயுமே கிடைக்காது. ரெண்டாயிரத்தி பத்தொம்போது சிங்கிள் ஓனர் லோக்கல் நம்பர் எல்லாமே வண்டியில் ப்ளஸ் தான். இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் நாலு லட்சத்தி பதினெட்டாயிரம் மட்டும் தான் கேட்குறோம். உங்கள் ப்ரொஃபைல் நல்லா இருக்குது அப்படின்னா ஆல் ஓவர் தமிழ்நாடு நீங்கள் எங்கேருந்து வந்தாலும் ஜீரோ டவுன் பேமெண்ட்டில் சாரி பதினெட்டாயிரம் டவுன் பேமெண்ட்டில் மேக்ஸிமம் டென்யூரா அஞ்சு வருஷம் வரைக்கும் லோன் பண்ணி எடுத்துக்கலாங்க. பார்க்க போகிற வண்டி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு மாடல் செகண்ட் ஓனர்ஷிப் கண்டிஷனில் இருக்க ஹோண்டா அமேஸ் கோயம்புத்தூர் நம்பர் தான். இந்த வண்டி ரேட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம கேட்குறது வந்து ரொம்ப ரொம்ப ரீசனபிளான ப்ரைஸு. இந்த வண்டியோட பாடி லைன் பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒன்று ரெண்டு இடத்துல வந்து மைனர் ஸ்க்ராச்சஸ் மாதிரி இருக்குன்னா பெயிண்ட் போயிருக்கு. மற்றபடி வந்து வண்டி பாடி லைன் வந்து பார்க்க ஓரளவுக்கு ஓகே நீட்டாக இருக்கும். வண்டியோட இன்டீரியர் பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பராக இருக்கும்ண்ணா. Seat cover, full mat, cut mat எல்லாமே போட்டிருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் வந்து கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். இந்த வண்டியோட ஆப்ஷன்ஸ் பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நாலு டோருமே பவர் விண்டோ வந்துடும்னா.
டீசல் ஒருத்த டீசல் வண்டி பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு மைலேஜ் வந்து சாலிடாக ஒரு இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு வரைக்குமே கிடைக்கக்கூடிய வண்டி. அவங்கவுங்க டிரைவிங் நீங்கள் எக்கனாமிக்காக எயிட்டிலாம் மெயின்டைன் பண்ணால் கண்டிப்பாக ஒரு இருபத்தேழு வரைக்குமே கிடைக்கும். நீங்கள் எப்படி ரஃப் அண்ட் டஃப் யூஸ் பண்ணிங்கனாலும் ஒரு இருபது குறையாதுன்னா. இந்த வண்டிக்கு நம்ம எஸ்கே காசில் ஃபிக்ஸ்டு ப்ரைஸாக வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் மட்டும்தான் கேட்குறோம். ரெண்டாயிரத்தி பதிமூணுன்றனால நம்ம ஃபிஃப்டி பர்சன்ட் வேணால் லோன் அவைல் பண்ணி கொடுத்துடலாம்ண்ணா. இப்போ என்னால் முடிஞ்ச அளவுக்கு ஒவ்வொரு வண்டிக்கும் தெளிவான டீட்டெயில்ஸ் எல்லாமே சொல்லிட்டேன். ஒன்று ரெண்டு மிஸ் பண்ணியிருக்கேன் அப்படின்னா நீங்கள் எங்கள் வாட்ஸ்அப் நம்பர் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்க வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் எந்த நம்பருக்கு ஹைன் டெக்ஸ்ட் பண்ணாலும் எங்கள் வாட்ஸ்அப் கேட்லாக் ஆட்டோமேட்டிக்காக வந்துருங்க. கேட்லாகில் உங்களுக்கு கிறிஸ்டல் கிளியராக பின் டு பின் ஒவ்வொரு டீட்டெயிலுமே தெளிவாக போட்டிருப்போம். இன்சூரன்ஸ் இருக்கா இல்லையான்ற முதற்கொண்டு எல்லாமே போட்டிருப்போம். எவ்வளோ பர்சன்ட் லோன் ஆகுறங்கிற வரைக்கும் போட்டிருப்போம். சப்போஸ் நீங்கள் வெளியூர்லேருந்து வீடியோ பார்த்துட்டு வர ஆளாக இருக்கீங்க, இப்போ சப்போஸ் இந்த ஒரு வண்டிக்காக தான் வரீங்க அப்படின்னா ஃபோன் பண்ணி ஒரு வார்த்தை கேட்டுருங்க, இந்த வண்டி இருக்கா இல்லையான்ட்டு. அப்படி இல்லை நீங்கள் வந்து எந்த வண்டி வேணாலும் சூஸ் பண்ணி எடுத்துக்கலாம் அப்படின்னா நீங்கள் தாராளமாக கிளம்பி வாங்க. ஒரு நாற்பது ப்ளஸ் வண்டிங்க எப்போவுமே இங்கே அவைலபிள் இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட் லோ பட்ஜெட் இருக்கவே இருக்காதுங்க. எப்போவுமே வந்து ஒரு ரெண்டாயிரத்தி பதினஞ்சு மாடல் பதினாலு மாடலுக்கு மேலே தான் இருக்கும். அதே மாதிரி சண்டேவுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஆஃபீஸ் வந்து ஃபுல் டே ஒர்க்கிங் தான். ஸோ நீங்கள் கால் பண்ணி கேட்கணும்லாம் இல்லை, எப்போவுமே த்ரீ சிக்ஸ்டி ஃபைவ் டேஸ்மே சண்டேஸ் வந்து ஒர்க்கிங் தான், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. நீங்கள் எப்போ வர மாதிரி இருந்தாலும் நீங்கள் கிளம்பி வாங்க. எல்லாருக்கும் வணக்கங்க. அடுத்த வீடியோவில் சீக்கிரமாக பார்ப்போம்.